ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து தீபாவளிக்காக சாரீஸ் பார்க்க போத்தீஸ் வந்திருக்கோம். நிறைய புதுசு புதுசாக நிறைய வந்திருக்கு, ஆஃபர் வந்திருக்கு. 500 ரூபாய்க்கு வாங்கினா ஒரு செடி வேறு தராங்க. 500 ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா அதுக்கு தகுந்த நிறைய செடி கொடுப்பாங்க. புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் 500 ரூபாய்க்கு மேலே வாங்கினா எத்தனை ரூபாய்க்கு வாங்குறோமோ அத்தனை செடி கொடுக்குறாங்கம்மா. இப்போ நம்ம வந்து சாரீஸ் எல்லாம் பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சாரியெல்லாம் பார்த்திங்கன்னா Kora linen saree, Kora linen saree. இது உடம்பு ஃபுல்லாகவே இந்த டிசைன் வருது. இது வந்து பார்ட்ரு வருது, பார்ட்ரு. இது வந்து பல்லு வருது. இதோட ப்ரைஸ் பாருங்கள், 1355லேருந்து 30% தள்ளுபடி.
ஹை ரேஞ்ச் பீஸ் தான் அதிகமாக இருக்கும்.
இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து
லோ ரேஞ்சுனா நம்ம வாயில் சாரி மாதிரி தான் இருக்கும்.
இது பாருங்கள், ப்ளவுஸ் வந்து நமக்கு ப்ளைனாக கொடுத்துருக்காங்க, பிங்க்கு. எல்லாமே வந்து நமக்கு வந்து ஆஃபர். கோரா லினன்லேயே வந்து உங்களுக்கு நமக்கு ஆஃபர் சாரீ கொடுத்துருக்காங்க. அதுலேயே கலர் பாருங்கள், இது க்ரீனு, க்ரீன்லேயும் இதே மாதிரி தான் உங்களுக்கு நல்லா வந்து ஒரு தாளம்பூ கரை போட்டிருக்காங்க. இதுவும் சேம் 30% தள்ளுபடி.
ஓப்பன் பண்ணி காட்டட்டா?
இது வந்து பல்லு, இது நல்லா க்ரீன் கலரில் சாரீ ஃபுல்லாகவே.
இது சாரி, இது ப்ளவுஸ்,
இது ப்ளவுஸு, இது பாடி ஃபுல்லாக இந்த டிசைன் வருது.
பாடி ஃபுல்லாக இந்த டிசைன்.
ரொம்ப நல்லா இருக்குது இது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது.
இந்த வெரைட்டி நிறையா இருக்குது.
இதுவுமே கலர் காம்பினேஷன் அதான்.
இது டிஸ்கவுண்ட் பீஸ்னால கம்மியாக இருக்குது. ஒரிஜினல் ரேட்னா பீஸ் அதிகமாக இருக்கும்.
ஓகேப்பா.
சேம் தான்,
சேம் தான்,
பூ டிசைன் மட்டும் வேறு.
வேறு மாடலு. இது பல்லு,
இது ப்ளவுஸ்.
ப்ளவுஸு, பாடி ஃபுல்லாகவே சூப்பர்.
அப்போ எல்லாம் சிங்கிள் பீஸாக தான் இருக்குது.
இது பார்த்திங்கன்னா க்ரீன் கலர். இது
அதேதான் இது மாறி மாறி வரும்.
இது பல்லு, இது பல்லு,
காட்டுறேன் காட்டுறேன். எல்லோ கலர் இருந்தா ஒன்று எல்லோவா இந்த மிடில் இருக்கு செகண்ட் ஒன்று.
ப்ளவுஸு.
அது என்ன பேட்டர்ன்? அதை எடுங்க. ஹலோ,
ஸோ இதுலேயே பாருங்கள் நிறைய கலர்ஸு.
தீபா சைல பெற்றுண்டா. தீபா சினொத்தி.
இதுவுமே
அதான் சொப்ப நசவுண்டின்னு தான் சொப்ப. அதுக்கோசரம் வச்சீசனா.
இதுலேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லாவெண்டர் கலர் இருக்குது. Dark lavender,
இக்கோ பசுன்னு அமிச்சான்னு.
green colour பல்லு, ரொம்ப நல்லா இருக்கு.
இது என்னம்மா மயில் கழுத்து கலரா?
இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஜரி டிசைன் கொடுத்துருக்காங்க, பார்ட்ரு கொடுத்துருக்காங்க.
என்ன ப்ரைஸு? 4-4. 4-4.
இது பார்த்தீங்கன்னா 1215 ரூபாய். அதுலேருந்து 40% தள்ளுபடி.
எங்க அந்த பார்த்துட்டு வரேன்.
ஒவ்வொரு சாரியும் ஒரு ஒரு மாதிரி தள்ளுபடி. இது 40%. இது பாருங்கள், இது நல்லா ஒரு மெஜந்தா கலரு. அதில் வந்து உங்களுக்கு நல்லா ஒரு எல்லோ கலரு பல்லு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுமே நல்லா ஒரு எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க.
அம்மா, இதுல கலர்ஸ் இருக்கா?
இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு 1125. அதுலேருந்து உங்களுக்கு 30% டிஸ்கவுண்ட். 1125, 120. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கலர் சாரீ. இது பாருங்கள், நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பல்லு கலர். இது ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த கலர் தான்
அம்மா, இதுல லைட் கலர்னு ஒண்ணுமே இல்லையா?
ப்ளவுஸு.
போடவே இல்லை, அதனால தான் வரல, வேற ஒன்றும் இல்லை.
ஃபுல்லா ஆஃபர் பீஸ் தான்.
சைட்டில் ஓப்பன் போடவே இல்லை.
ஓகே, 1125 30%.
க்ளோஸாக இருக்குன்னு நினச்சிட்டோம், தெரியல.
வந்துருந்தீங்கன்னா என்ன எடுத்துருக்கலாம். ஆரணிலாம் நிறையா இருக்கு.
இது பாருங்கள், நல்ல ஒரு க்ரீனில் எல்லோ, நல்லா எல்லோ கலரில் உங்களுக்கு ப்ளவுஸு. இதுவுமே 30% ஆஃபரு, 1125. இதுவும் கலர் காம்பினேஷன் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுவுமே நல்ல ஒரு லாவெண்டர் கலரு, மெரூன் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரியுமே.
இல்லை, நல்லா.
இது பாருங்கள், நல்லா ஒரு ஆரஞ்சு கலரு, காலம் பூக்கிற பார்ட்ரு. பல்லு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ப்ளூ, ஆனந்தா ப்ளூ. 30% தள்ளுபடி, 1355, 30% தள்ளுபடி. கிளாத்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுவுமே அதேமாரி தான் உங்களுக்கு நல்ல ஒரு எல்லோ கலம்காரியில் கலம்காரி பிரிண்ட்டு. இது வந்து பல்லு ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு இந்த கலர் ப்ளவுஸு வந்து உங்களுக்கு இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸ் கிடைக்கிது. பல்லு கலர் ப்ளவுஸ் வருது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், இதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு தாமரைப்பூ போட்ட மாதிரி காப்பர் ஜரி. இது காப்பர் ஜரியில் ப்ளூ கலரில் நமக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. ப்ளூ கலரில் ப்ளவுஸு. இதுவுமே 30% தள்ளுபடி. 1035. இந்த சேலை 1035. இது பாருங்கள், இல்லை ஒரு பிங்க்கு கலரு, நல்லா லாவெண்டர் கலர் வந்து உங்களுக்கு வந்து பல்லு கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து 30%, 1395. அதுலேருந்து 30% தள்ளுபடி இருக்குது. இது சூப்பர் கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கு. இது பாருங்கள், நல்லா ஒரு வயலட் கலரு, க்ரீன் கலரில் பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு இதுவுமே. இது பாருங்கள், நல்லா ஒரு டிஸ்டம்பர் க்ரீனு, அதில் வந்து உங்களுக்கு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து 40% தள்ளுபடி, 1615. அதுலேருந்து 40% உங்களுக்கு தள்ளுபடி வருது. ரொம்ப சூப்பராக இருக்குது சாரீஸு. இது நல்லா ஒரு எல்லோ கலரு, எல்லோவில் வந்து ரெட்டு, எல்லோவில் வந்து ரெட்டு. இது பார்த்திங்கன்னா 935 தான் இது. இது 40% டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு இந்த சாரீயோட ரேட்டு. இது பாருங்கள், எல்லாமே கலம்காரி பிரிண்ட்டு பார்ட்ரு வந்திருக்கு. பல்லு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா க்ரீன் கலரு.
அது போட்டியா சுசித்ராக்கு?
அது போட்டேன்.
1125, 30% தள்ளுபடி.
கீதாக்கு போட்டியா? சரி ஓகே.
கீதாக்கு போட்டேன்.
ஆ, வேறு யாருக்கு போட்டிருக்க?
உனக்கு நீ என்ன எடுத்துட்ட?
இது இந்த கலரில்.
ஒரு ப்ளூ கலர், இது பிங்க் கலர் பார்ட்ரு.
சரி,
இதுவுமே உங்களுக்கு 40% டிஸ்கவுண்ட்டு, 935.
இதெல்லாம் என்ன டிஸ்கவுண்ட் ஆக்கா இங்கே இருக்கிறதெல்லாம்?
அதுலேருந்து 40% டிஸ்கவுண்ட்டு.
காட்டன் மிக்ஸ் பண்ணா காட்டன் மிக்ஸும் பியூர் காட்டன் தான். இதுலேயே அந்த சில்கில் வந்த மாதிரி ஒன்று வந்திருக்கு, அதெல்லாம் வரலையா?
சூப்பரு.
அதெல்லாம் டிஸ்கவுண்ட்டில் இல்லையா?
இதுவுமே அதேமாரி தான் பாருங்கள், நல்ல ஒரு கட்டம் போட்ட சாரீ, எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க.
ஃபுல்லாக இருக்கும் சார்.
பிங்க் கலரில் உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க.
எத்தனை பர்சன்டேஜ் ஆகுது?
30%.
30 30. இல்லை இல்லை, இது புதுசுது.
இதுவுமே நமக்கு வந்து
போன வாட்டி நம்ம வரும்போது இருந்தது அது மாதிரி 30ன்னா 200.
30%, 1175.
ஆமாம், 1000 ரூபா குறையும்.
எல்லாம் போச்சம்பள்ளி சாரீ. போச்சம்பள்ளி காட்டனாமா? Silk cotton, Pochampalli silk cotton. இதெல்லாமே எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபரு 4715, அதுலேருந்து 30% ஆஃபர் உங்களுக்கு. அதில் கலர் நிறைய இருக்குது. இது பாருங்கள், நல்லா ஒரு பிளாக் கலரு, ஆஷ் கலரில் பிளாக்கு, நல்லா பார்ட்ரு வந்து பெருசாக கொடுத்துருக்காங்க. சில்க் காட்டன் சாரீ இது ரொம்ப நல்லா இருக்குது. இதுவுமே அதே மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், நல்லா பியூர் காட்டன் இது. இது பாருங்கள், நல்லா ஒரு 2895, 30% ஆஃபரு. 2895, அதுலேருந்து 30% ஆஃபரு. 2895, அதுலேருந்து 30% ஆஃபர்.